படித்ததில் பிடித்தது மனைவிக்கு திடீர்னு சந்தேகம் வந்தது தன்னுடைய கணவனுக்கு காது கேட்கவில்லையோ என்று ஆனால் இதை கணவனிடம் நேரடியாக கேட்க அவருக்கு தயக்கம் இந்த விஷயத்தை அவரின் உறவுக்கார டாக்டருக்கு தெளிவாக விளக்கி ஒரு கடிதம் எழுதினார் டாக்டரிடம் இருந்து வந்த பதிலில் இருபது அடி தூரத்தில் இருந்து கணவரிடம் ஏதாவது பேசி பாருங்கள் கணவரின் காதில் விழவில்லை எண்ணில் சற்று நெருங்கி பதினைந்து அடி தூரத்தில் இருந்து பேசுங்கள் பின் பத்து ஐந்து இப்படி குறைத்து கொண்டே நெருங்கி சென்று பேசுங்கள் எத்தனை அடி தூரத்தில் இருந்து பேசினால் கணவருக்கு காது கேட்கவில்லை என தெரிந்தால் அதற்கேற்றபடி சிகிச்சை அளிக்கலாம் என்றிருந்தது அதை கேட்டவுடன் மனைவிக்கு ஒரே குஷி அடுத்த நாள் வீட்டு வாசலில் இருந்தபடியே உள்ளிருந்த கணவரிடம் இன்று மகனுக்கு பள்ளி கட்டணம் கட்டியாச்சான்னு கேட்டாள் பதில் எதுவும் இல்லை பின் வீட்டு வரப்பே வரவேற்பறையிலிருந்து அதே கேள்வியை கேட்டாள் அதற்கும் பதில் இல்லை ஹாலில் இருந்து கேட்டாள் சமையலறை வாசலில் இருந்தும் மீண்டும் மீண்டும் அதே கேள்வியை கேட்டாள் கணவரிடமிருந்து பதிலே இல்லை போச் இரண்டு ஸ்பீக்கரும் அவுட் ஆகிவிட்டது போல என்று மனதில் கன்ஃபார்ம் செய்துவிட்டார் கடைசி வாய்ப்பாக கணவனின் காது அருகே சென்று சத்தமாக இன்னைக்கு பையனுக்கு ஃபீஸ் கட்டியாச்சான்னு கேட்டாள் காதில் ஏதோ குண்டு வெடித்தது போல் இருக்கவே அவளின் கணவன் அவளை கோபமாக திரும்பி பார்த்து ஏண்டி இப்படி கத்துற நீ வாசல் கேட்டிலிருந்து வரவேற்பறையிலிருந்து ஹாலிலிருந்து சமையலறை வாசலில் இருந்து கேட்க கேட்க நானும் கட்டியாச்சு கட்டியாச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன் அது உன் காதில் விழவில்லையா காதில் என்ன பஞ்சு முட்டையா வச்சிருக்க என பொறித்து தள்ளிவிட்டா மனைவி அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள் தவறு தன்னிடம்தானா கதையின் நீதி இப்படிதான் பலர் பிரச்சனையை நம்மிடம் வைத்துக்கொண்டு அது பிறரிடம் இருப்பதாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ன விசித்திரம் இந்த பதிவு சிரிக்க மட்டுமல்ல சிந்திக்கவும் கூட படித்தேன் பகிர்ந்தேன் அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி